முள்ளுக்குள்ள போட்ட வித முட்டி முட்டி முளைச்சு விடாதா?
என் பேர் நவிஷா. நான் இப்போ கணக்கு கண்டுபிடிக்க போகிறேன். இப்போ இந்த நாலு எடுத்து இங்கே போட போகிறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. இப்போ இந்த மூணை எடுத்து இங்கே போட போகிறேன். ஒன்று, ரெண்டு, மூணு. இப்போ இது ரெண்டையுமே நான் கூட்ட போகிறேன். எப்படின்னு பாருங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. அப்போ ஆன்சர் ஏழு. Thank you. Hi, என் பேர் நிதிஷா. நான் சேலத்துலேருந்து பேசுகிறேன். நான் வந்து மணல் கடிகாரம் பண்ணியிருக்கேன். இது எப்படி பண்ணணுன்னா, ரெண்டு பாட்டில் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பாட்டிலை வந்துட்டு மூடி போட்டு ஓட்டை போட்டு, ஒரு பாட்டிலை வந்துட்டு மண் கொட்டிட்டு ரெண்டு பாட்டிலும் சேர்த்து டேப் சுற்றிக்கோங்க. அது வந்துட்டு ஃபைவ் மினிட்ஸ் இப்படி வச்சா இப்படி போகும். நம்ம ஃபைவ் மினிட்ஸ் வச்சுக்கலாம். இது பாருங்க,
அழு ம் கீழ வை. ம் சொல்லு இப்படிதான்.
இங்கே பாருங்க, இப்படி தான் வரும். இது போயிட்டுருக்கோம்.
என்னது?
அஞ்சு செகண்ட்ஸ் இது போயிட்டுருக்கோம்.
ம்.
Thank you.
என் பெயர் ஷேக் முகமது. நான் ஆறாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன்.
நாலு
இப்போ நான் வந்து சின்ன ஆக்டிவிட்டி பண்ண போகிறேன். அதுக்கு தட்டு எடுத்துக்கிட்டேன்.
அது கூட எடுத்து இருந்துருக்கலாம்டி.
என்னது
நீ சாப்பிடக்கூடாது தான்.
இது? என்னது இது?
நான் சாப்பிடலாம், நல்லா கறி பிரியாணி.
மெழுகுவர்த்தியை கொளுத்த போகிறேன்.
நரம்பு மாதிரி
நரம்பு
மூளை.
மூளை மூளை மாதிரியா இருக்க. அவ மூளை மாரி இருக்குது.
எப்ப கறி இது? இன்னைக்கு வெட்டினது
ம்.
எந்த இடத்துல வாங்கி வந்த கறி?
மூணு எடுக்கணும். அங்கே தான் நான் அந்த அண்ணன் கடை.
இத்தனையும் மக்கள்
என்னடா இவ்வளோ எப்படி இது ஒரே இதுல வெந்துரும் போல இருக்குது.
அது போடு.
எலும்பெல்லாம் போடு, அதை வேற எடுத்து.
அதுதான் அப்படியே போட்டேன்.
இப்போ தண்ணியை ஊற்றிக்கிறேன்.
ரம்மிக்கு பேட்டைக்கு போகணும்னு நிறைய
நீ அங்கதானே போற, அப்புறம் எங்க போற?
இப்போ இதை மூ மூடிட்டேன். இப்போ மெழுகுவர்த்தி அமிஞ்சிச்சு. எதுக்கு அமிஞ்சிச்சுன்னா
எல்லாமே
ஆ அவ்வளோதான்.
ஆக்சிஜன் இல்லாத மெழுகுவர்த்தி வந்து அமிஞ்சிச்சு.
ஒரு வேலைக்கு தான் நைட்டுக்கு என்ன இருக்குதோ சாப்பிட்டுக்கலாம்.
இப்போ ஆக்சிஜன் இல்லாத மெழுகுவர்த்தி அமிஞ்சு தண்ணீர் வந்து மேலே அப்படியே ஏறுது.
அந்த சாம்பார் தாளிதான் என்ன
போய் கடி. எதுவுமே தெரிய தெரியாது.
தாளிக்கிறேன். நீ
இதை நம்ம அப்படியே கொளுத்துனா எரியும்.
தண்ணி நிறைய ஊத்தாது.
இதை பாருங்க, ஆவி இவ்வளோ நேரம்
கொதிக்குது.
நீ தாளிக்கிறேன்னு என்னை தாளிக்கிற அது அறியும் வாடி
ஆக்சிஜன் ஆக்சிஜன் இல்லாத இதுக்குள்ளேயே மெழுகுவர்த்தி வந்து அமிஞ்சிச்சு.
காட்டு. நான் இதுக்கு பவுடர் கறி
இப்போ இதுலேருந்து புகை போகுது.
வேவாது.
Thank you.
புத்துருவா தெரியும் அதுதான்.